நாடு முழுவதும் எழுபத்தி ஐந்து சதவிகித விவசாயிகள் பிரதமர் narendra modi அரசின் மீது நம்பிக்கை கொண்டுள்ளனர். புதிய வேளாண் சட்டங்களுக்கு பெரும்பாலான விவசாயிகள் ஆதரவு தெரிவித்துள்ளதாகவும் ஒரு நடுநிலை ஆய்வு நிறுவனம் தகவல் வெளியிட்டுள்ளது. சமீபத்தில் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட உழவர் உற்பத்தி, வணிகம் மற்றும் வர்த்தக மசோதா இரண்டாயிரத்தி இருபது, விவசாயிகள் விலை உத்தரவாதம் மற்றும் வேளாண் சேவைகள் மசோதா இரண்டாயிரத்தி இருபது மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் திருத்த மசோதா இரண்டாயிரத்தி இருபது ஆகிய மூன்று வேளாண் மசோதாக்களுக்கும் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் ஒப்புதல் அளித்ததை அடுத்து அவை சட்டமாக்கப்பட்டன. புதிய பண்ணை சட்டங்கள் விவசாயிகள் தங்கள் விளைபொருட்களை திறந்த சந்தையில் இடைத்தரகர்கள் தலையீடு இல்லாமல் தங்கள் விருப்பப்படி விற்க சுதந்திரம் அளிக்கின்றன. இந்த சட்டங்களுக்கு இடைத்தரகர்கள் ஆதிக்கம் அதிகமுள்ள பஞ்சாப் மற்றும் ஹரியானாவில் கடும் எதிர்ப்பு நிலவி வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த மாநிலங்களில் அரசியல்வாதிகளே மண்டிகளை நடத்துபவர்களாகவும் விலையை நிர்ணயிப்பவர்களாகவும் உள்ளனர். இந்நிலையில் புதிய வேளாண் சட்டங்களை பற்றிய இந்திய விவசாயிகளின் கருத்து பற்றி அறிய நாடு முழுக்க ஒரு ஆய்வு நடத்தப்பட்டது. காவோ கனெக்ஷன் எனப்படும் ஊரக பகுதி மக்களுக்கான மிகப்பெரிய ஊடகம் இந்த ஆய்வை பதினாறு மாநிலங்களில் ஐம்பத்தி மூன்று மாவட்டங்களில் அக்டோபர் மாதம் மூன்றாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரை நடத்தியது. இந்த ஆய்வில் சட்டத்தை எதிர்க்கும் ஐம்பத்தி இரண்டு சதவிகிதம் பேரில் முப்பத்தி ஆறு சதவிகிதம் பேருக்கு சட்டங்களின் விவரங்கள் தெரியவில்லை என்பதும், இவர்கள் தாங்கள் சார்ந்த கட்சிகள் மற்றும் அமைப்புகளின் கருத்துக்களைத்தான் பிரதிபலிக்கிறார்கள் என்பதும் தெரியவந்துள்ளது. அதேபோன்று வேளாண் சட்டங்களை ஆதரிக்கும் முப்பத்தி ஐந்து சதவிகிதம் பேரில் கிட்டத்தட்ட பதினெட்டு சதவிகிதம் பேருக்கு இது குறித்த முழு விவரங்கள் தெரியவில்லை என்றும் அந்த ஆய்வில் கண்டறியப்பட்டுள்ளது. விவசாயிகளிடையே இந்த புதிய வேளாண் சட்டங்கள் தொடர்பாக நிலவும் மிகப்பெரிய அச்சம் என்னவென்றால், அவை இப்போது இருக்கும் திறந்தவெளி சந்தையில் முன்பின் தெரியாத நிறுவனங்களிடம் தங்கள் பயிர் விளைபொருட்களை குறைந்த விலைக்கு விற்க வேண்டிய கட்டாயம் ஏற்படுமோ என அஞ்சுகிறார்கள். பல விவசாயிகள் குறைந்தபட்ச ஆதரவு விலை முறையை இந்தியாவில் கட்டாய சட்டமாக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். ஐந்து ஏக்கருக்கும் குறைவான நிலத்தை வைத்திருக்கும் குறு மற்றும் சிறு விவசாயிகளில் பெரும் பகுதியினர் இந்த வேளாண் சட்டங்களை பெரிய விவசாயிகளை விட ஆதரிக்கிறார்கள் என்பதும் தெரிய வந்துள்ளது. இதில் சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால், மூன்று புதிய வேளாண் சட்டங்களை எதிர்க்கும் விவசாயிகளுக்கு அது பற்றிய விவரம் தெரியவில்லை என்றாலும் விவசாயிகளில் எழுபத்தி ஐந்து சதவிகிதத்திற்கும் மேற்பட்டோர் இதற்கு முன்பு இருந்த அரசுகளை விட பிரதமர் narendra modi அவர்களின் அரசு விவசாயிகளுக்கு ஆதரவாக செயல்படும் அரசு என்ற நம்பிக்கையை வெளியிட்டுள்ளனர். அதே சமயம் சுமார் இருபத்தி ஐந்து சதவிகிதம் பேர் மட்டும் பிரதமர் narendra modi அவர்களின் அரசு குறித்து அதிருப்தி தெரிவித்துள்ளதாகவும் தெரியவந்துள்ளது. ஆக மொத்தத்தில் நாட்டில் எழுபத்தி ஐந்து சதவிகித விவசாயிகள் பிரதமர் narendra modi அவர்களின் அரசின் மீது நம்பிக்கை கொண்டுள்ளதும், அவர்களில் பெரும்பான்மையானோர் வேளாண் சட்டங்களை ஆதரிப்பதும் தெரியவந்துள்ளது.